சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக அமெரிக்காவை மீறி செயல்படும் இஸ்ரேல், அவலங்களை சந்திக்கும் காசா மக்கள், போருக்கு பிந்தைய காசாவில் இஸ்ரேல் ராணுவ ஆட்சியை நிராகரிக்கும் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட், பதறிய பைடன் புடின், ஸ்லோவாக்கியா நாட்டின் பிரதமர் மீது துப்பாக்கிச்சூடு, கார்கிவ் நகரிலிருந்து பின்வாங்கிய உக்ரைன் படைகள், ஜெலன்ஸ்கி எடுத்த அதிரடி முடிவு, இவை வரைதான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேலின் தாக்குதலுக்கு இடையே மே ஆறாம் திகதி முதல் ரஃபாவில் இருந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் இடம்பெயர்ந்தனர் என ஐநா தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடைபெற்று வரும் இடைவிடாத தாக்குதலுக்கு மத்தியில் ஐக்கிய நாடுகள் சபையின் செய்தி தொடர்பாளர் ஃபர்ஹான் ஹக் மே மாதம் ஆறாம் திகதி முதல் ரஃபாவில் இருந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பலஸ்தீனியர்கள் இடம்பெயர்ந்ததாக தகவல் தெரிவித்துள்ளார். இது காசாவின் மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்டோராகும். தொடரும் இஸ்ரேலிய தரைப்படை நடவடிக்கைகளால் ஏற்பட்ட பாதுகாப்பு சீர்குலைவே இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. மே பதினான்கு மற்றும் பதினைந்தாம் திகதிகளில் இஸ்ரேலிய ராணுவம் வடக்கு காசாவில் உள்ள பத்தொன்பது சுற்றுப்புறங்களுக்கு இரண்டு புதிய வெளியேற்ற உத்தரவுகளை வழங்கியது. மே ஆறு முதல் வழங்கப்பட்ட உத்தரவுகளின் எண்ணிக்கையை இது ஐந்தாக உயர்த்தியது. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரங்களில் மட்டும் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் ரஃபாவில் இருந்து வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் அதன் நெருங்கிய நட்பு நாடுகளின் எச்சரிக்கைகளை மீறி இஸ்ரேலிய ராணுவம் ரஃபாவிற்குள் தரைப்படைகளை நகர்த்துவதை தொடர்கிறது. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் அமெரிக்கா வெடிபொருள் மற்றும் முக்கிய தளபாடங்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவதை இடைநிறுத்தியது. இந்த மோதலில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் காயங்களின் எண்ணிக்கை குறித்து ஐநா எந்த தகவலையும் வெளியிடவில்லை. இந்நிலையில் ஆயிரக்கணக்கான பலஸ்தீனிய பெண்கள் மற்றும் குழந்தைகளை கொன்று குவிக்க இனப்படுகொலை செய்ய அனுமதிக்கும் இஸ்ரேலுக்கான அமெரிக்க ஆதரவை எதிர்த்து பல முக்கிய அமெரிக்க அதிகாரிகள் ராஜினாமா செய்துள்ளனர். இதற்கிடையில் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் பலஸ்தீனிய பிரதேசத்தில் திறந்த இஸ்ரேலிய ராணுவ ஆட்சியை ஆதரிக்கப் போவதில்லை என்று கூறி காசா பகுதியில் போருக்கு பிந்தைய ஆட்சி பற்றி முடிவெடுக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். ஒரு தொலைக்காட்சி செய்தி மாநாட்டில் அக்டோபர் மாதம் மோதல் தொடங்கிய உடனேயே ஹமாசுடன் இணைக்கப்படாத புதிய பலஸ்தீனிய நிர்வாகத்திற்கான திட்டத்தை ஊக்குவித்ததாகவும், ஆனால் பல்வேறு இஸ்ரேலிய அமைச்சரவை மன்றங்களில் இருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றும் கேலண்ட் கூறியுள்ளார். போருக்கு பிந்தைய திட்டம் பற்றி பேசுவதில் நெதன்யாகு பின்வாங்குகிறார். ஏனெனில் ஹமாஸ் தோற்கடிக்கப்படும் வரை போர் முடிவடையாது, போர் தொடரும் என்பதே நெதன்யாகுவின் நோக்கமாகும் என ஜோ கேலண்ட் தெரிவித்துள்ளார். போருக்கு பிந்தைய காசாவில் இஸ்ரேலிய சிவில் அல்லது இராணுவ ஆட்சிக்கான சாத்தியத்தை பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கேலண்ட் நிராகரித்ததை அடுத்து நெதன்யாகு அரசாங்கம் ஆட்சியில் இருக்கும் வரை காசாவில் நடக்கும் போரில் இஸ்ரேலால் வெற்றி பெற முடியாது என்று இஸ்ரேலின் எதிர்க்கட்சி தலைவர் லாபிட் கூறியுள்ளார். இஸ்ரேல் அரசாங்கம் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டது என்று எக்ஸில் ஒரு பதிவில் லாபிட் தெரிவித்துள்ளார். காசாவில் ஒவ்வொரு நாளும் படையினர் கொல்லப்படுகிறார்கள். அமைச்சரவை பிரிக்கப்பட்டு செயல்படாமல் உள்ளது. அமைச்சரவை கூட்டங்களுக்கு முன்பாக அமைச்சர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள் போன்ற காரணங்களை முன்வைத்து தனது கருத்தினை தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு அமைச்சரவை மனிதாபிமான உதவி கான்வாய்களை அனுப்புகிறது, மற்றொன்று அவரை எதிர்க்கிறது. அமெரிக்காவுடனான உறவுகள் சரிந்து வருகின்றன, நடுத்தர வர்த்தகம் சரிகிறது. நாம் இப்படியே போக முடியாது, இந்த அரசாங்கத்துடன் நாங்கள் வெற்றி பெற மாட்டோம் என்று லாபிட் கூறியுள்ளார். இதேவேளை ஐக்கிய ராச்சியத்தில் எதிர்ப்பாளர்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் ஏற்றுமதி செய்வதற்கு எதிராக ஆயுத உற்பத்தி நிறுவனங்களின் தொழிற்சாலைகளுக்கு வெளியே ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டுள்ளனர். கிளாஸ்கோவில் பலஸ்தீன ஆதரவு ஆர்வலர்கள் குழு ஒன்று இஸ்ரேலுக்கு வெடிமருந்துகள் மற்றும் ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்த கோரி தேல்ஸ் ஆலையின் நுழைவாயிலை தடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கிடையில் ஷென்ஸ்டோனில் பலஸ்தீன நடவடிக்கை குழு உறுப்பினர்கள் யுஏவி இன்ஜின்ஸ் லிமிடெட் தொழிற்சாலையின் நுழைவாயிலை தடுத்தனர். சம்பவ இடத்தில் ஆறு போராட்டக்காரர்களை போலீசார் கைது செய்தனர் என குறித்த குழுவினால் எக்ஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பு நிறுவனமான ஷின்பெட் தலைமையிலான இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரிகள் குழு மூத்த உளவுத்துறை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த எகிப்து தலைநகருக்கு சென்றதாக அமெரிக்க செய்தி நிறுவனமான ஆக்சியோஸ் தெரிவித்துள்ளது. பெயரிடப்படாத இஸ்ரேலிய ஆதாரத்தை மேற்கோள் காட்டி ரஃபாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் நடவடிக்கை மற்றும் ரஃபா எல்லை கடப்பை மூடுவது தொடர்பாக இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் இடையே வளர்ந்து வரும் பதட்டங்களை தணிப்பதே இந்த பணியின் நோக்கம் என்று கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய மற்றும் எகிப்திய அரசாங்கங்கள் கடவு பாதையை தொடர்ந்து மூடுவதற்கான விடயம் குறித்து தொடர்ந்து முரண்பாடான போக்கு காணப்படுகிறது. இந்த கடவு பாதை மிகவும் அவசியமான மனிதாபிமான உதவிக்கான முக்கிய நுழைவு புள்ளியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் பிராடிஸ்லாவா ஸ்லோவாக்கியா நாட்டின் பிரதமர் ராபர்ட் ஃபிகோவை படுகொலை செய்யும் நோக்கில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அவர் குண்டு காயங்களுடன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் உள்ளார். இந்நிலையில் தான் பிரதமர் ராபர்ட் ஃபிகோவின் மீதான துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் உட்பட பல உலக தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். மத்திய ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றாக ஸ்லோவாக்கியா உள்ளது. இந்த நாடு போலந்து, உக்ரைன், ஹங்கேரி, ஆஸ்திரியா, செக் குடியரசு உள்ளிட்ட நாடுகளுடன் எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. ஸ்லோவாக்கியா நாட்டின் பிரதமராக இருப்பவர் ராபர்ட் ஃபிகோ. இவர் ரஷ்யா ஆதரவு நிலைப்பாடு கொண்ட தலைவராக அறியப்படுகிறார். மேலும் நாட்டின் வெளியுறவு கொள்கையை ரஷ்யாவிற்கு ஆதரவாக வகுத்துள்ளதாகவும் ராபர்ட் ஃபிகோ மீது குற்றச்சாட்டு என்பது உள்ளது. இந்நிலையில் ஹண்ட்லோவாவில் என்ற இடத்தில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது திடீரென்று மர்ம நபர் அவரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டார். இதனையடுத்து அவர் உடனடியாக மீட்கப்பட்டு அருகே உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்த சம்பவம் ஸ்லோவாக்கியா நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அத்தோடு உலக தலைவர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மேலும் இந்த சம்பவத்திற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் உட்பட பல தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த தாக்குதல் மிகவும் கொடுமையானது, கண்மூடித்தனமானது என அவர்கள் தெரிவித்துள்ளனர். உக்ரைன் ரஷ்யா நிலவரத்தினை பொறுத்தவரையில் ரஷ்ய படைகளின் தாக்குதலை பின்தொடர்ந்து உக்ரைன் கார்கிவ் எல்லை பகுதியிலிருந்து பின்வாங்கியுள்ளது. உக்ரைனின் கார்கிவ் பகுதியில் ரஷ்ய எல்லைக்கு அருகிலுள்ள பல கிராமங்களில் இருந்து உக்ரைன் படைகள் பின்வாங்கியுள்ளன. கனத்த குண்டுவீச்சு காரணமாகவும் மேலும் சாதகமான நிலைகளை கண்டறிவதற்கான தேவையால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். போர் முழுவதும் இதுபோன்ற உத்திகள் உக்ரைனின் பின்வாங்கலை குறிக்கும் வகையில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. புதுப்பிக்கப்பட்ட ரஷ்ய தாக்குதலை தொடர்ந்து உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தமது வெளிநாட்டு பயணங்களை ஒத்திவைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நகரங்கள் மற்றும் கிராமங்கள் மீதான கடுமையான குண்டுவீச்சு காரணமாக உக்ரைன் படைகளுக்கு படையெடுப்பை கட்டுப்படுத்துவது கடினமாகிவிட்டது. லுக்யான்ஸ்கி, கிளிஃபோக் ஆகிய கார்கிவ் பகுதிகளில் உள்ள இரண்டு குடியிருப்புகளையும் தெற்கு ஷபோரிச்சியா பகுதியில் உள்ள ரோபோட்டின் கிராமத்தையும் கைப்பற்றியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. ஆனால் ரோபோட்டின் கிராமத்தின் பெரும் பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக உக்ரைன் மறுத்துள்ளது. அங்கு போரிடும் ராணுவ பிரிவின் செய்தி தொடர்பாளர் செர்ஹி ஸ்கிப்சிக் ரஷ்ய படைகள் உண்மையில் புற வெளிப்பகுதியில் மட்டுமே உள்ளனர், கிராமத்திற்குள் இன்னும் எங்கள் நிலைகள் உள்ளன என்று உக்ரைனிய செய்தி தளத்திற்கு தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.